Hi guys, welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்கா, நம் பிள்ளைகள் நம் சொல் பேச்சை கேட்பதில்லை, அதை பற்றி தான் பேச போகிறோம். இது ஒரு லாங் வீடியோவாக தான் போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாரையுமே குறிப்பிட்டு சொல்லலைங்க, ஒரு சிலரை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்கிறோம். நான் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். பிள்ளைகள் நம் சொல் பேச்சை கேட்பதில்லை, பிள்ளைகள் நம்மளை பார்த்து இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க அப்படின்ட்டு நான் போட்டிருந்தேன். அதில் நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்திருந்தது. அந்த ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,30,000 பேர் பார்த்துட்டாங்க. அதில் வந்து இல்லை, எல்லா பிள்ளைங்களும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, உங்கள் பிள்ளைகள் தான் அப்படி இருப்பாங்க அப்படின்லாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ் அந்த வீடியோவுக்கு. நான் வந்து ஜென்ரலான விஷயங்களை தான் வந்து பார்த்திங்கனாக்கா நான் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் தான் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாரையுமே குறிப்பிடலைங்க. ஒரு சிலர் நான் கண்டது, நான் பார்த்தது, நிறைய கேள்விப்படுறது, அதை பற்றி தான் நம்ம வந்து மோட்டிவேஷ்னலாக பேசுகிறோம். மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சாக நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து யூடியூப்பில் வந்து நான் ஒரு சேனல் வந்து பார்த்தேங்க. அது வந்து சேனல் நேம்லாம் சொல்ல விரும்பலை, சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், ஓகேவா? அந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1,00,000 ஒரு மில்லியனுக்கு மேலே போயிடுச்சு அந்த சேனல். அது மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அந்த சேனலை பார்த்து நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும். அதாவது ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, நான் சேனல் நேம்லாம் சொல்ல விரும்பலைங்க, சரிங்களா? இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தான். நம் பிள்ளைகள் நம்மளை பார்த்து இப்படி கேட்குறாங்க, நம்ம பிள்ளைங்க வந்து இந்த மாதிரியும் ஒரு சில பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. எல்லாரையுமே அப்படி சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொரு பிள்ளைங்க தாய் தந்தையை வந்து ரொம்ப மதிக்கிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. ஒரு சில பிள்ளைகள் வந்து கஷ்டப்பட்டு வந்த பிள்ளைகளும் இருக்கிறாங்க. ஒரு குடும்பமே வந்து வறுமையில் பாதிக்கப்பட்டு இருக்கும். அந்த குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் தாய் தந்தையை மதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படின்ட்டு குடும்பம்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 4 பேர் சேரும்போது பிரச்சனைகள் வரதான் செய்யும், வராமல்லாம் இருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்குங்க. குழந்தைங்க வந்து பெருசாக பெருசாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம்ங்கிறது இருக்க தான் செய்யும், இல்லாமல்லாம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு சில விஷயங்களை வந்து கணவன் ஏற்றுக்குவார், மனைவி ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது நமக்கு அப்புறம் நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் பிள்ளைகள் அப்படிங்கும்போது அவங்க ஒரு ஸ்டேஜ் வளரும்போது அதை வந்து நம்மளால ஏற்றுக்க முடியாது. நம்ம சொல்கிறத அவங்க வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. நம்ம எதுக்கு சொல்கிறோம், நல்லதுக்கு தான் சொல்கிறோம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க எப்போ புரிஞ்சுக்குவாங்கனாக்கா அவங்களுடைய காலத்தில் நமக்கெல்லாம் வயசாகி நம்ம இருக்கிறோமா இல்லையான்னு கூட தெரியாது. அவங்க நம்ம ஏஜுக்கு வரும்போது அவங்க பிள்ளைகள் வந்து அவங்க சொல் பேச்சை கேட்காத போது தான் அவங்க வந்து சரி நம்ம இந்த நேரத்தில் நம்ம அம்மா அப்பா சொன்னதை நம்ம கேட்கல, இப்போ நம்ம பிள்ளைகளும் இந்த மாதிரி பண்ணுறாங்களேன்னு எவ்வளோ பேர் வந்து உணர்ந்திருக்காங்க. இப்போ நான் கூட இருக்கிறேன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து நம்ம நல்லா இருக்கணும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காது. என்னடா இது கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்க அப்படிலாம் வந்து நம்ம நினச்சதுண்டு. சரிங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரோத் ஆயிடுச்சு. எந்த தாய் தந்தையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிள்ளைகள் வந்து சொல் பேச்சு கேட்கக்கூடாது, நம்ம பிள்ளைகள் நம்மளைய பார்த்து இந்த மாதிரி கேள்விகள் கேட்கக்கூடாது அப்படிலாம் வந்து யாரும் நினைக்க மாட்டாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பிள்ளைகள் நம் சொல் பேச்சை கேட்டு நடக்கணும், நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு நடக்கணும், அப்படி தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதையும் மீறி பிள்ளைகள் வந்து கேள்வி கேட்கும்போது நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வரும்போது பிள்ளைகள் வந்து நம்மளை கேள்வி கேட்க தான் செய்வாங்க, கேட்காமலாம் இருக்க முடியாது. இப்போ வந்து பிள்ளைகள் ரொம்ப அட்வான்ஸ்டு, அவங்க முன்னாடியே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க, இப்படி ஏன் பண்ணுறீங்க, அப்படி ஏன் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதனால வந்து எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. அந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ஸ்டார்டிங்கில் இருந்தெல்லாம் பார்த்தது கிடையாதுங்க. சும்மா அப்பப்போ நம்ம வந்து வீடியோஸ் பார்க்கும்போது நடுவில் ரீல்ஸ் பண்ணுவாங்க, அதாவது ஷார்ட்ஸ் வீடியோஸ் வரும், டான்ஸ் ஆடி போடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா இருப்பாங்க, பொண்ணு, பையன், இவங்க 3 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா டான்ஸ் ஆடி போடுவாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க அந்த லேடி சொல்கிறது என்னன்னாக்கா, சோஷியல் மீடியா வந்து பார்த்திங்கனாக்கா பசங்க தான் ஓப்பன் பண்ணாங்க, அந்த அம்மா பேரில் தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அந்த சேனலோட நேமே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த அம்மா பேரில் தான் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா டான்ஸ்லாம் ஆடுவாங்க. டான்ஸ்லாம் ஆடி அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஸ்கூல் டீச்சர், ஒரு ஹேண்டிகேப்டு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன். அவங்க வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சேனல் அவங்க அப்படி ஆடினாங்களா பாடினாங்களான்லாம் எனக்கு தெரியாது. நான் பார்த்ததை தான் இதில் நான் சொல்கிறேன். சரிங்களா? எப்படி வந்து சீர்கேடு, சமூக சீர்கேடு அப்படிங்கிறது எப்படி நடக்குது அப்படிங்கிறது பார்க்கணும், சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, சேனல் வந்து எதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம், இதனால என்ன பின் விளைவுகள் வரும், சரி ஓகே நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணால் கூட என்ன விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம், எதை பற்றி நம்ம போட போகிறோம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கே தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் தான் நடந்து முடிஞ்சிருது. அப்படி தான் வந்து இந்த சேனல் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த அம்மா பேரில் வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணாங்கன்ட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நல்ல நோக்கத்தில் தான் சரி பிள்ளைகள் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு அவங்க முன்னாடி டிக்டாக்லாம் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. சரின்ட்டு இவங்களும் என்ன பண்ணியிருப்பாங்க, சரி பிள்ளைகள் சொல்கிறாங்க இந்த டிக்டாக்லாம் பேன் பண்ணாங்களா, அதுக்கப்புறம் இவங்க யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு யாராக இருந்தாலுமே ஒரு தாயாக இருந்தாலுமே என்ன நினைப்பாங்க, சரி நம்ம பிள்ளைகள் வந்து நம்ம ஆல்ரெடி டிக்டாக்ல இருந்தோம், யூடியூப்ல ஏதோ காசு வருதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க எதுவுமே வந்து கெட்ட எண்ணத்தோடதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு வந்து சேனல் ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க. நல்ல எண்ணத்தோட தான் வந்து அவங்க வந்து சேனல் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், ஒரு தாயோட உள்ளம் அது வந்து அந்த அம்மா வந்து நான் தவறு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து பிள்ளைகளை நம்புனாங்க. அதை வந்து நான் 100க்கு 100% வந்து நான் நம்புவேன். சரிங்களா? அப்படி இருக்கும்போது, அப்ப என்ன பண்ணாங்க, சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது பிள்ளைகளுக்கெல்லாம் கம்மி வயசு தான் இருந்திருக்கு. அந்த பையனுக்கு வந்து ஒரு 18 வயசு இருந்திருக்கும் போல இருக்கு. 15, 16 வயசு இருந்திருக்கும் போல. பொண்ணுக்கும் வந்து 14 வயசு, 13, 14 வயசு இருக்கும்போதே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா குத்து மதிப்பா எனக்கு தெரிஞ்சத தான் இதில சொல்றேன். அதில ஓப்பன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து சவுத் சைட்ல இருக்கிறவங்க. நான் சவுத் சைட்ல இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கிறவங்க. அதாவது அவங்க ஊர்லாம் எனக்கு தெரியாது. இந்த திருநெல்வேலி சைடு அந்த சைடுல எங்கேயோ இருக்கிறவங்க போல இருக்கு. தூத்துக்குடி அங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறாங்க அவங்க. எனக்கு அவங்க அவங்க கரெக்ட்டா எங்க இருக்கிறாங்கன்லாம் எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்போ வந்து ரீல்ஸ்லாம் பண்றாங்க. அழகா வந்து ஆடுறாங்க. அம்மாவும் பொண்ணும் ஆடுறாங்க. பையனும் பொண்ணும், பையன், அம்மா, பொண்ணு எல்லாருமே ஆடி, ஆடி நல்லா வந்து என்ன பண்றாங்க, சேனல வந்து குரோத் பண்றாங்க. நல்லா வந்து சந்தோஷமா தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, விளாக், அதாவது வீடியோஸ், லாங் வீடியோஸ்லாம் போட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்கூல்ல வந்து டீச்சரா, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் தான் அவங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, ஆடி, ஆடி அவங்க வந்து நெறைய வந்து வீடியோஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பர்சனல் லைஃப் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வராங்க. நான் வந்து ரொம்ப டீப்பாலாம் அந்த சேனல் பார்த்தது கிடையாது. அப்பப்ப நான் பார்ப்பேன், அவ்வளோதான். எப்பயாவது வரும்போது நான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணுக்கு வந்து அவங்களுடைய மகளுக்கு வந்து அவ +2 முடிச்சிருப்பா போல இருக்கு. +2 முடிச்சோனே இவ யாரோ ஒரு பையன பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நெனச்சிருப்பாங்க போல. அந்த பையனும் இந்த பொண்ணுக்கும் வந்து 1 வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப் மாரி இருக்குதா? அது என்னன்னு தெரியல. ஏன்னா 2 பேரும் சேர்ந்து வந்து நெறைய ஷார்ட்ஸு எல்லாமே பண்ணியிருக்காங்க. எல்லாம் பண்ணியிருக்கும்போது, அந்த பொண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்தம் வைக்கிறாங்க போல. அதெல்லாம் ரொம்ப டீப்பா போய் நான் பார்க்கலன்னு தான் சொல்றேனே. நிச்சயதார்த்தம் வச்சிருப்பாங்க போல. அப்புறமா அந்த பொண்ணு என்ன சொல்றா, அந்த நிச்சயதார்த்தம் நடக்கும்போது, எனக்கு இந்த பையன புடிக்கல அப்படின்னு சொல்லிடுறா போல இருக்கு. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த நிச்சயதார்த்தம் வந்து அப்படியே நின்றுது. அந்த பொண்ணோட நிச்சயதார்த்தம் நின்றுது. அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, நான் வந்து மேற்கொண்டு படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஏதோ சொல்லியிருப்பா போல இருக்கு. எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கல. ஒரு வருஷமா அந்த மாப்பிள்ளை கூட எல்லாம் என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு, ஊரெல்லாம் சுத்தி புட்டு எல்லாம் பண்ணிட்டு, இப்போ வந்து மாப்பிள்ளைய பிடிக்கலன்னுட்டு அவ வந்து சொல்றா அவங்க அம்மா கிட்ட சொல்லி. இதெல்லாமே முழுக்க முழுக்க அவங்க அம்மா ஏற்பாடு செஞ்சது தான். அவங்க அம்மா ஏற்பாடு பண்ணதுனால என்ன சொல்றாங்கன்னாக்கா, இரு வீட்டார் சம்மதத்தோட தான் இந்த என்கேஜ்மெண்ட்டே நடக்குது. என்கேஜ்மெண்ட்லாம் நடந்து முடிஞ்சிருது போல இருக்கு. நடந்து முடிஞ்சு மேரேஜுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்றாங்களாங்கிறது அது தெரியலங்க எனக்கு. அந்த என்கேஜ்மெண்ட் வீடியோ கூட நான் சரியா பார்க்கல. அப்புறமா என்கேஜ்மெண்ட் முடியுது, அது வந்து பிடிக்கல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிடுறா. அந்த பொண்ணு வந்து அவங்க அந்த பையனோட அம்மா கிட்டலாம் நான் வந்து கேஷுவலா இருக்கா, கால்ல உழுவுறா, எல்லாமே பண்றா. அந்த வீடியோ எல்லாமே வந்து வந்தது.
அப்படின்ட்டு திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, இந்த பையனை எனக்கு பிடிக்கல, ஏதோ ரீசன் சொல்லி அந்த பையனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்புறமா அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு, எங்கள் அம்மா அப்படி, எங்கள் அம்மா இப்படி, அப்படி இப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கணவருக்கும் மனைவிக்கும் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். கணவரும் வந்து ரீல்ஸ் பண்ணுவார் அப்பப்போ வந்து, அந்த கணவரும் வந்து அந்த ஷார்ட்ஸுக்கெல்லாம் வீடியோ வரும்போது அந்த கணவரும் வருவார். அந்த பொண்ணும் அப்பா பொண்ணு பேசிக்கிற மாதிரி, பையன் பொண்ணு அப்பா பேசிக்கிற மாதிரி அப்படிலாம் வந்து அது மாதிரி அவங்க வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கணவருக்கும் அந்த நிச்சயதார்த்தம் நின்ன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, கணவருக்கும் மனைவிக்கும் வந்து ஒரு விரிசல் வர ஆரம்பிச்சிருச்சு. பொண்ணு வந்து அதுக்கு அடுத்ததாக கொஞ்சம் குரோத், பெரிய பொண்ணு ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பொண்ணு ஆக ஆரம்பித்த உடனே, பெரிய பொண்ணு ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்ணிடுச்சு அப்படின்னாக்கா, அதுதான் இங்கேயே சொல்லிடுச்சு, மேரேஜ் எனக்கு வேண்டாம் அப்படின்னுட்டு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சுட்டா அந்த பொண்ணு. பண்ண வேண்டியதெல்லாம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சுட்டு எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னுட்டு வந்து சொல்லிட்டா போல இருக்கு. சொல்லி முடிச்சோடனே என்ன பண்ணிட்டாங்க, வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. வீட்டை காலி பண்ணிட்டு அவங்க வேற வீட்டுக்கு போயிட்டாங்க. யாரு? அப்பாவும் பொண்ணும் வேற வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த அம்மா அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்த அம்மா பண்ண மிகப்பெரிய தவறு எங்க தெரியுமா? இங்கே தான் அவங்க மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அந்த அம்மா. நானே சொல்லுவேன், அந்த சேனல் பார்க்கும்போதே நான் வந்து அப்பவே நினைச்சேன், இவங்க வந்து இது மிகப்பெரிய தவறை இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னுட்டு. என்ன பண்ணாங்கன்னா, 20 வயசு அவங்க பையனுக்கு வந்து 20 வயசு. அவன் வேலைக்கும் போகலை, ஒன்றுமே பண்ணலங்க. அவன் சும்மா அந்த யூடியூப்பை வச்சுக்கிட்டு வீடியோ போடுறது தான் வேலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா பேரில் யூடியூப் சேனல் இருக்கா, அதுக்காட்டியுமே அவன் பேரில் அந்த பையன் பேரில் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டான். அப்புறம் அந்த பொண்ணு இருக்கு பாருங்க, இவங்க பொண்ணு பேரில் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டான். எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் வந்து இவங்க வந்து ஒரு பிரசித்தியான ஒரு முகமாக மாறிட்டாங்க. பிரசித்தியான முகமாக மாறும்போது ஆள் ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும்போது எல்லாத்துலேருந்துமே வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு. பிள்ளைங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20 வயசுலேயே அவனுக்கும் நல்ல வருமானம், அந்த பொண்ணு வந்து ஒரு 16 17 வயசுலேயே அவளுக்கும் ஒரு வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் என்ன பண்ணிருச்சிங்க, அததுங்க அதது இஷ்டத்துக்கு இருக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பிள்ளைங்க வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்க இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காட்டி இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, 20 வயசு பையனை பற்றி முட்டாள்தனமாக ஒரு முடிவை பாருங்க. இவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்னாலே எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படிதான் இவ்வளோ முட்டாளா வந்து முடிவெடுத்தாங்கன்னே எனக்கு தெரியல. இவன் வந்து ஒரு பொண்ணை வந்து அப்பதான் லவ் பண்ணியிருப்பான் போல இருக்கு. அந்த பொண்ணை பிடிச்சி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 20 21 வயசுலயே அந்த பையனை பிடிச்சி இவங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. சரிங்களா? அப்பாவும் பொண்ணும் ஒரு வீட்டுக்கு போயிட்டாங்க, தனியா போயிட்டாங்க. அம்மா பையன் இன்னொரு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மருமக மகன் கூட அந்த அம்மா இருந்தாங்க. அப்ப யாருமே இருந்தாலும் மருமகளா வரும்போது சின்ன சின்ன சண்டைகள் வரதானே செய்யும். அது வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்காட்டியுமே அவங்க அப்பாவும் மகளும் வந்து இவங்க வீட்டுக்குள்ளார வந்து அம்மாவை வந்து அடிக்கிறது அப்படின்னு வீடியோ வெளியே வந்துச்சு. இங்கேருந்து அங்கே போய் பேசுறது அப்படிங்கிற மாதிரி அது என்னென்னமோ பிரச்சனைகள் வந்துச்சுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களுமே வீடியோ வீடியோ வீடியோவா போடுவாங்க. அடிதடி வீடியோ அந்த மாதிரி எல்லாமே போடுவாங்க. அதாவது சோஷியல் மீடியாங்கிறதுனால குடும்பத்தில் வந்து ஒரு சீக்ரெட்டுமே இல்லாத மாதிரி எல்லா வீடியோஸுமே போடுவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அப்பா பொண்ணு ஒரு குடும்பமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா, பையன், மருமக. அப்புறமா என்ன நடந்துச்சுன்னா, கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அம்மா மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு வீடு பார்த்தாங்க போல் இருக்கு. மருமகளும் மகனும் வந்து தனி வீட்டில் இருக்கிற மாதிரி. ஏன்னா மருமக வந்துட்டால அவ எப்படி ஒத்துக்குவா அம்மா கூட இருக்கிறத? அவனும் ஒரு சின்ன பையன், அவனுக்கு மெச்சூரிட்டியே கிடையாது. அப்புறம் அந்த பொண்ணு செம்ம உஷாருங்க. மருமக வந்து செம்ம உஷாரு. அதை பார்க்கும்போதே ஓரளவுக்கு தெரியுது. அந்த பிள்ளை என்ன பண்ணிக்கிச்சுன்னா, அதுவும் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிக்கிச்சுங்க. ஊரில் இருக்கிற எல்லா சேனலும் வந்து அவங்க குடும்பத்தில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அப்புறமா அந்த பொண்ணு இருக்கு பாருங்க, அந்த அம்மாவோட பொண்ணு. அவங்க அம்மாவோட அந்த அம்மாவோட பொண்ணு இருக்கு இல்லையா, அவரோட அப்பாவுக்கும் ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி கொடுத்தாச்சு. சரி, அப்புறமா என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அம்மா, பையன், மருமக, அவங்களுக்கு ஒரு பையனுக்கும் மருமகளுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அவ பேரில் ஒரு சேனல், அந்த பிள்ளை பேரில் ஒரு சேனல், சரிங்களா? எல்லார் பேர்லையும் சேனலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இவங்க ஃபன் பண்ணுறது, இவங்க அவங்கள பேசுறது, அவங்க இவங்கள பேசுறது, அதாவது குடும்பத்துக்குள்ளாரே வந்து சேர வாரி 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 இறச்சிக்கிறது. அம்மாவும் பையனும் வந்து பொண்ணை பற்றி தப்பு தப்பாக பேசுறது. அதாவது ஒரு வயசு பொண்ணு தப்பு தப்பாக பேசுறது, சேர வாரி இறச்சிக்கிறது. அந்த பொண்ணு என்ன பண்ணுறது, தன்னோட தாயையும் தன்னோட அண்ணனையும் அவன் அப்படி, அவன் இப்படி, எங்கள் அம்மாக்காரி அப்படி, எங்கள் அம்மா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த குடும்பத்துக்குள்ளரே இந்த சோசியல் மீடியாக்குள்ளார வர பணத்துக்கு ஆள் ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குடும்பத்தோட சீக்ரெட் எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா உலகத்துக்கே தண்டாரா போட்டு காட்டிட்டாங்க. ஒன்று யோசிச்சு பாருங்க, ஒரு சோஷியல் மீடியா அப்படிங்கும்போது தன்னுடைய பொண்ணை பற்றி நம்ம பேசினாலுமே சரி, தன்னுடைய தாயை பற்றி பேசினாலுமே சரி, நாளைக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் ஆகணும்னா எப்படி கல்யாணம் ஆகும்? ஒரு பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை கொடுக்கணும்னா யார் மாப்பிள்ளை கொடுப்பாங்க? நானே நினச்சிருக்கேன், இந்த மாதிரி ஒரு பொண்ணா அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். இதெல்லாம் இந்த பொண்ணெல்லாம் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு இல்லாமல் இருக்கிறதே நல்லது. அந்த பிள்ளைக்கு அவ்வளோ ஒரு ஹெட் வெயிட்டுங்க. அந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு ஹெட் வெயிட்டு. அவளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரப்போகிறாங்க. அவள் பண்ணுற அட்டூழியம் இருக்கு பாருங்க, அப்படி அட்டூழியம் பண்ணுவான். அவள் சேனலில் பண்ணுற அட்டூழியம், அப்பனும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ எல்லா அட்டூழியமும் பண்ணுவாங்க அதில். அப்போ நம்ம பேசுகிற மாதிரி தானே ஆகுது, இப்போ பேசுகிற மாதிரி தானே இருக்குது. இப்போ அந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சமூக சீர்கேடு தான் எனக்கு தெரிஞ்சு. சேனல்னா நீங்கள் வந்து ஆடுங்க, பாடுங்க, நல்ல விஷயங்களை வந்து நம்ம பேசிக்கலாங்க. நல்ல விஷயங்களை பற்றி எல்லாமே நம்ம பேசிக்கலாம். ஒரு கெட்ட விஷயம் நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னாக்கா அதை வந்து ரொம்ப நம்ம வந்து ஷேர் பண்ணக்கூடாதுங்க. அங்கே தான் வந்து விரிசல் உழுவும். விரிசல் எங்கே உழுவுதுன்னா, ஒரு கெட்ட விஷயம் சந்தோஷத்தை வந்து பகிரும்போது எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சந்தோஷத்தை பகிர்றோம் அப்படின்னாக்கா ஒரு ஒரு ஒற்றுமையை தான் காட்டும் அந்த குடும்பத்தில். நீங்கள் வந்து கஷ்டத்தை நீங்கள் பகிர்றீங்க, நீங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறீங்க அப்படின்னாக்கா அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரிசல் வந்து இன்னும் பெருசாக தான் ஆகும் அப்படின்னுட்டு அந்த பொண்ணும் அப்புறமா என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாவுக்கு நிறைய சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பொண்ணு வந்து தற்துரி, அது வந்து தனியாக ஊர் சுற்றணும், ஊரெல்லாம் சுற்றணும், நம்மளை வந்து ஒரு தாய் ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிடுச்சு, அவங்க அப்பனுக்கு நல்லா தூபம் போட ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அப்பனும் வந்து இந்த பொண்ணு சொல்கிறதான் கேட்பார் போல இருக்கு, அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இந்த பையன் என்ன பண்ணுவான்னா, அவ ஒரு வீடியோ போட்டான்னா இந்த அம்மா உட்கார வச்சு நீ இப்படி பேசு அப்படி பேசு. இவங்க ரெண்டு பிள்ளைகளுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சோஷியல் மீடியாவில் பெரிய ஆளாக ஆகணும், ட்ரெண்டிங்கில் வரணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு இவன் கார் வாங்கினா அவன் கார் வாங்கினா, ஒருத்தர் கூட வேலைக்கே போகிறது கிடையாது. அந்த அம்மா தான் கவர்மெண்ட் டீச்சர், அவங்க வேலைக்கு போயிட்டு வராங்க. சரிங்களா? அவங்க செஞ்ச தவறு தான் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க அந்த அம்மா செஞ்ச தப்பு தான். அந்த அம்மா வந்து ஸ்டார்டிங்லே அந்த யூடியூப்ல வர பணத்தை இவங்களே எடுத்திருந்தாங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே பிள்ளைகளோட கண்ட்ரோலில் வந்து கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, பிள்ளைகள் தானே, நம்ம பிள்ளைங்க தானே, எடுத்து யூஸ் பண்ணட்டும், வாங்கி சாப்பிடட்டும், அது பண்ணட்டும் இது பண்ணட்டும் அப்படின்னுட்டு அந்த அம்மா வந்து அந்த மாதிரி விட்டுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்படியே போயிட்டு இருந்ததா ஃபேமிலி வந்து ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணிட்டு அந்த அம்மாவுக்கும் அந்த அவங்களுடைய வீட்டுக்காருக்கும் டைவர்ஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ கேஸ் போயிட்டு இருக்கு, டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு நியூஸ் வந்துச்சு. அது பாட்டுக்கு அதுவும் போயிட்டு தான் இருக்குது ஒரு சைடு. அப்புறம் இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டாங்கங்க. அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி, மாமியார், மருமக, பேத்தி எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு வீடியோ மாதிரி ஒன்று வந்துச்சு. அது வந்து மில்லியனுக்கு மேலே வியூஸ் போயிடுச்சு போல இருக்குங்க. குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டுட்டாங்க. ஓகேன்னு பார்த்தாக்கா குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டது அப்படின்னு பார்த்தாக்கா அதுக்கப்புறம் ஒரு 5-6 நாள் கழிச்சு அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு புதுசாக, அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பேரில் இன்னொரு சேனல் இந்த அம்மா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பேரில் ஃபேமிலின்னு ஒரு சேனல் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ஒரு சேனல் இவங்க ஓப்பன் பண்ணாங்க. அதில் வந்து அந்த அம்மாவோட பேரும் அம்மா அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சரி திடீர்னு பார்த்தா வேற ஒரு இதுலேருந்து கிளாரிட்டியே இல்லாமல் இந்த அம்மா வந்து பேசி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. சரி அது என்னன்னு போய் பார்க்கலான்னு பார்த்தாங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ அந்த அம்மாவோட பேர் அம்மா அப்படின்னு சொல்லி வந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா அதில் வந்து ஒரே அந்த அம்மா குமுறுறாங்க கடந்து, என் பிள்ளைங்க வந்து என்னை வந்து துரத்திட்டாங்க, என் பையனும் என்னை துரத்திட்டான், என் பொண்ணும் என்னை துரத்திட்டா, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு விட்டுறணும்னு அவங்க நினைக்கிறாங்க, என் பையனும் வந்து அப்படியே மாறிட்டான், என் பையன் வந்து என் பேரில் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், என் மருமக வந்து என்னென்னமோ என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. குடும்பம் ஒன்று சேர்ந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப காற்று அதிகமாக இருக்குது.
பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டுலாம் வந்து அந்த அந்த அம்மா வந்து அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வீடியோவா வந்து இப்போ விட்டுட்டு இருக்காங்க. அதிலே வந்து அந்த அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வீடியோல என்ன சொல்லியிருப்பாங்க, நான் செஞ்ச தவறு தான் இது எல்லாமே. பிள்ளைகள் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும்போது, நான் வந்து கண்டிஷன் பண்ணியிருக்கணும் அவங்கள. அப்படியே ஓப்பன் பண்ணா கூட நான் அந்த வருமானத்த வாங்கியிருக்கணும். நான் எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் செஞ்ச இன்னொரு தவறு என்ன அப்படின்னாக்கா, அந்த பையனுக்கு வந்து 21 வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சேன். 21 வயசுல எதுக்குங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்? எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? ஒரு வேலைக்கு அனுப்பணும். வேலைக்கு போ, சம்பாரிச்சு கொண்டு வந்து குடு, எல்லாமே சொல்லிட்டு தான் இந்த அம்மா கல்யாணமே பண்ணி வச்சிருந்திருக்கணும். இந்த அம்மா வந்து ஏதோ ஒண்ணு புருஷன்கிட்டயும், மகக்கிட்டயும் பெருசா சாதிச்சிட்டேன்னு காட்டுறதுக்காக, அந்த பையனுக்கு கல்யாணத்த பண்ணி வச்சு, அவன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த அம்மாவே தொரத்திட்டாங்க. பொண்ணு ஒரு தற்துரி. அவளும் வந்து எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, என்னது அவ யாருக்குமே அடங்க மாட்டா. அப்படிதான். அப்பனும் பொண்ணும் ஒரு வீட்ல இருக்கிறாங்க. அம்மா, பையன், மருமக எல்லாம் ஒரு வீட்ல இருந்தாங்க. இப்ப இப்ப பையன்காரன் என்ன பண்ணிட்டான், மருமக சொல் பேச்ச கேட்டுக்கிட்டு அம்மாவையும் தொரத்திட்டான். அந்த அம்மா கிட்ட என்ன வேணுமோ, அவங்க கொஞ்சம் செட்டில்டு ஃபேமிலி தாங்க அவங்க. கவர்மெண்ட் டீச்சருங்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல காசு அவங்கள்ட்ட இருக்கும் போல இருக்கு. அந்த அம்மா கஷ்டப்பட்டு தான் படிச்சு தான் அதுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு தான் அவங்க ஜாபுக்கு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்த பத்தி தப்பு தப்பா வந்து பேசிக்கிறது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியால வந்து நம்ம வந்து கொஞ்சம் பிள்ளைகள வந்து கண்ட்ரோல்ல வைக்கணுங்க. நம்ம பிள்ளைகள் நம்ம சொல் பேச்சு கேட்கல அப்படின்னாலும், நம்ம ஓரளவுக்கு வந்து அவங்கள்ட்ட வார்னிங் குடுத்துக்கிட்டே இருக்கோம். நீ பண்றது வந்து கொஞ்சம் கூட சரியில்ல. இதெல்லாம் தப்பு அப்படின்னுட்டு நம்ம கண்டிப்பா நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சொல்லணும். ஒவ்வொரு தாய் தந்தையருமே எல்லாருமே சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏன் நெறைய கஷ்டப்படுறவங்க கூட தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. Instagramல எல்லாமே இருக்கிறாங்க. ஏன் அடித்தட்டு மக்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா, யூடியூப் சேனல் வச்சு, Instagramலாம் வச்சு, நல்லபடியா அவங்க அம்மா, அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நல்லபடியா மரியாதையா நடத்துறவங்களும் இருக்க தான் செய்றாங்க. சேனல்ல வந்து நெறைய பேர் இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இது ஒரு கேடுகெட்ட குடும்பம் மாதிரி தான் இது. அந்த அம்மா வந்து பிள்ளைகள வந்து நம்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்லுவேன்னா, நம்பளுடைய பிள்ளைகள் தானே, நமக்கு துரோகம் நினைக்க மாட்டாங்க. நம்ம பிள்ளைகள் வந்து நம்மள நல்லபடியா பார்த்துக்குவாங்க. சொந்த பந்தம் முன்னாடி நம்ம நல்லபடியா இருக்கலாம். அப்படி நெனச்சு தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அந்த தாய வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. ஆனா என்ன பிள்ளைங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சதுனால, அவங்க இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா, அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் டீச்சரா இருந்து, அவங்க நம்புனது வந்து தவறு தான் எனக்கு தெரிஞ்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த காலத்துல இப்படியும் பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? தாய் தந்தைய வச்சு இப்படி இப்ப வருமானம் ஈட்டணும் அப்படின்னு சொல்லியும் இருக்கிறாங்க. பாவங்க அந்த அம்மா வந்து ஹேண்டிகேப்டு தான். அதுல தான் வேலைக்கு போறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க கணவர வந்து இவங்கள்ட்ட விட மாட்டேங்கிறாங்க. அதாவது அந்த அவங்க அப்பாவ வந்து அம்மாவும், அப்பாவும் சேர்ந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட மாட்டேங்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, எனக்கு கல்யாணம், இந்த பொண்ணுக்கு எங்கேருந்துங்க கல்யாணம் ஆக போகுது? இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நாளைக்கு வந்து அவ அந்த குடும்பத்தையும் பிரிச்சு தான் கொண்டு வருவா. ஒரு தாய் தந்தையவே வந்து பிரிச்சுட்டான்னா பாருங்க, அவ எப்பேற்பட்ட பொண்ணா இருப்பா அப்படின்னுட்டு. அவ வந்து என்ன பண்ணுவான்னா, அவளுக்கு என்ன தெரியுமா? நம்ம அழகா இருக்கோம். அழகெல்லாம் எவ்வளோ நாளைக்குங்க? நம்ம அழகா இருக்கோம். அழகுல வந்து எவனாவது அழகுல மயங்கலாம். மயங்கினாலுமே அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் போடின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? அதனால வந்து அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்றாளாம்? அந்த அம்மாவே சொல்றாங்க. ஒரு ஒரு வீடியோல சொல்றாங்க. 4 வருஷம் கழிச்சு தான் வந்து இப்ப வந்து அந்த பொண்ணு லா படிக்கிறாளாம். ஏற்கனவே எல்லாம் படிச்சு +2 முடிச்சுட்டு காலேஜ் படிச்சா போல இருக்கு. காலேஜ் முடிச்சுட்டு இப்ப லா படிக்கிறாளாங்க. இப்ப லா படிச்சு அவ வந்து ஏற்கனவே நாசமாக்குனது பத்தாதுன்னுட்டு, இப்ப லா படிச்சு எல்லாத்தையும் நாசமாக்க போறா போல இருக்கு. அப்படின்னுட்டு அவங்க அப்பா கிட்ட அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கலாம், உங்கள நான் சேரவே விடமாட்டேன். எனக்கு 4 வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆகுற வரைக்கும் நான் சேர விடமாட்டேன் அப்படின்ட்டு சொல்லுதாம். அவ எவ்வளோ பெரிய பொண்ணா இருப்பான்னு பாருங்க. அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஒரு கெட்ட எண்ணம் பாருங்க. அதுக்கு இடம் குடுத்தது யாருன்னா, இந்த அம்மாவ தான் நான் சொல்லுவேன். ஏன்னா, அவங்களுடைய கணவரும் வந்து நெறைய தவறுகள் செஞ்சிருக்காரு ஸ்டார்ட்டிங்ல இருந்தே. இந்த அம்மா குடும்பம், குடும்பம்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதுல அந்த குடும்பம், குடும்பம் அந்த கணவர் செஞ்ச தப்பையும் பொருட்படுத்தாம, கணவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மனைவிய வந்து மதிக்கல. மதிக்காதனால அந்த பிள்ளைங்க என்ன பண்ணிட்டாங்க, தாயையும் வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த அம்மா வந்து தனிப்பட்ட முறையில தனியா வந்துட்டாங்க. அதுதாங்க இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள பத்தி நீங்க சொன்னீங்களே, நெறைய பேர் சொன்னீங்களே, எல்லா பிள்ளைகளும் அந்த மாதிரி கிடையாது. ஒரு சில பிள்ளைகள தான் நான் சொல்றேன். சரிங்களா? அவங்களுடைய சுயநலத்துக்காக தாய் தந்தைய கூட இன்னைக்கு வந்து அடமானம் வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டாங்க. சரிங்களா? அதே போல தாங்க நான் வந்து இந்த நீயா நானா வந்து இந்த இதுல பார்த்தேன். YouTubeல கொஞ்சம் கொஞ்சம் இந்த ட்ரோல் மாரி வந்துச்சுங்க. அப்போ வந்து ஒரு லேடி வந்து ஒரு இஸ்லாமிய பெண் வந்து அப்படி பேசுறாங்க. அவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இருக்குதா? இல்லையான்லாம் தெரியல. சரி, அத பத்தி நான் ரொம்ப டீட்டெயிலா பேச விரும்பலங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது என்ன சேனல பத்தி நான் பேசியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.